கள்ள தீர்க்கதரிசிகள் வந்ததை நான் பார்த்துருக்கிறேன். சிலர் வந்து தீர்க்க சொல்ல வருவாங்க, தடப்படன்னு அந்நிய பாஷை போய் தீர்க்க சொல்லுவாங்க. ஆவியில் அதை ஏற்றுக்கொள்ளாது. ஆண்டவர் சொல்வார், மகனே இது நான் பேசுறது இல்லை, அது மாம்சத்தில் பேசுறது, கவனமாறு. சரி ஆண்டவரே, அது ஏற்றுக்கொள்வதில்லை. ஆவியானவர் பேசினா எனக்கு நல்லா தெரியும், இது கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் தெளிவாக பேசுகிறார் என்று. அதனால கள்ள தீர்க்க தரிசனத்தை நீங்கள் அறிந்து கொள்ளணும். அதுக்கு வேதத்திலிருந்து சத்தியத்தை அறிந்து கொண்டு அந்த வாழ்க்கையை பார்க்கணும். தீர்க்க தரிசனம் சொல்கிறவங்களுடைய லைஃப்பை நீங்கள் கவனிக்கணும். வேத புஸ்தகத்தில் தீர்க்க தரிசினா அவனுடைய வாழ்க்கை வித்தியாசமாக இருந்தது, தேவன் அவளை நடத்துகிற பாதை வித்தியாசமாக இருந்தது. அதனால் பைபிள்லேருந்து கவனமாக அறிஞ்சிட்டா உண்மையான தீர்க்கதரிசி அறிந்து கொள்ள முடியும். இப்பவும் இந்தியாவில் உண்மையான நல்ல தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க. அவங்களுடைய செய்திகள் வித்தியாசமாக இருக்கும், அவங்க பேசுகிற விதம், கர்த்தரவங்க மூலமாக வெளிப்படுத்த சொல்லுகிற காரியம் வித்தியாசமாக இருக்கும். நீங்களே அதை கவனித்து அவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி தீர்க்கதரிசிகளை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். உண்மையான தீர்க்கதரிசி சென்னையில் இருக்கிறாங்க, சில தாய்மார்கள் இருக்கிறாங்க, நான் பார்த்துருக்கிறேன். அவங்க தீர்க்கதரிசனம் அவங்களுக்கு சுயநலமாக இருக்காது, காணிக்கை மேலே நோக்கம் இருக்காது, பேர் புகழை பற்றி சிந்தனை இருக்காது. சிலர் வெளியவே தெரியலை, ஆனால் அவங்கள்ட்ட போனாங்கன்னா கரெக்டாக ஆவியானவர் கைட் பண்ணி நடத்துவார். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகளை இந்த சென்னை பட்டணத்தில் நானே பார்த்துருக்கிறேன். சில தாய்மார்களை நான் பார்த்துருக்கிறேன். அவங்க அழைக்கப்பட்ட தீர்க்கதரிசிகள். அவங்களுக்கு வேற மாம்ச சிந்தை எதுவும் இருக்காது, பேரு புகழ் பண சிந்தையே இருக்காது. அவங்க தான் உண்மையான கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள். இந்த பேருக்காக புகழுக்காக பணத்துக்கு தீர்க்கதரிசி சொல்லிட்டு வீடு வீடு அலையிறாங்க பாருங்க, அவங்க தான் கள்ள தீர்க்கதரிசிகள். நீங்க அடையாளம் கண்டு கொண்டால் போதும். அதனால தீர்க்க தரிசனத்தை அற்பமாக எண்ணிவிடக்கூடாது. தீர்க்கதரிசிகள் இப்பவும் இருக்கிறாங்க, கர்த்தர் இப்பவும் பயன்படுத்துகிறார். தேசத்தில் நடக்கிற காரியத்தை தெரியப்படுத்துகிறார். அது அப்படியே நடக்கிறதையும் பார்க்க முடிகிறது. நான் என் ஊழிய பாதையிலே நான் பார்த்திருக்கிறேன், கள்ள தீர்க்கதரிசிகளையும் நான் பார்த்திருக்கிறேன். நம்ம கவனமாக இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.